அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். பாபாவின் அற்புதங்கள். அதாவது சென்னையிலிருந்து ஷிரடிக்கு ஒரு குரூப்பாக நண்பர்களுடன் சேர்ந்து ஷிரடிக்கு போகிறார்கள். இங்கே ஷிரடியிலே பாபாவை தரிசனம் செய்துவிட்டு அந்த நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பண்டரிபுரம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒருத்தருக்கு மட்டும் இங்கேருந்து இந்த சென்னையிலேருந்து போனவர் மட்டும் அன்று இரவு பாபா கூடவே இருக்கணும், பாபா கிட்டே இருக்கணும்னு நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. இங்கேருந்து ஷிரடிக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு நைட்டு சேஜ் ஆரத்தி பார்த்துட்டு அப்படியே உட்காந்து திருப்பி காலம்புரை வந்து காக்கடா ஆரத்தி பார்த்துட்டு வருவாங்க. சில பேர் போனால் இதில் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி ரூமுக்கு வந்துடுவாங்க. இந்த பக்தருக்கு என்னென்னா, அதே போல் நம்ம அந்த ஷிரடியில் இரவை வந்து பாபா கூட இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ கூட வந்த நண்பர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பண்டரிபுரம் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய கட்டாயத்தின் பேரில் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. என்ன பண்ணுறாருன்னா, பண்டரிபுரம் போகிறாங்க. காலம்புரை பண்டரிபுரம் போயிட்டு தரிசனம் பண்ணுறாங்க சுவாமியை. தரிசனம் பண்ணிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறாரு, இந்த ஷிரடியில் இருக்கணும்னு நினச்சவர் ஒரு சின்ன குட்டி பாபா ஸ்டாச்சு விக்கிரகத்தை வந்து, தெய்வ விக்கிரகத்தை வந்து பண்டரிபுரத்தில் வாங்குறார். ஏன்னா ஷிரடியில் அவ்வளோ கடைகள் இருக்குது, அவ்வளோ பாபாக்கள்லாம் நிறைய கடைகள்லாம் இருக்கும்போது அங்கே விட்டுட்டு அவர் பண்டரிபுரத்தில் அந்த விக்கிரகத்தை வாங்கின உடனே ஒரு பக்தர் சொல்கிறார், ஷிரடியில் நைட்டு 12 மணிக்கு பாபாவுக்கு இன்னைக்கு சிவன் ராத்திரி, நைட்டு 12 மணிக்கு பாபாவுக்கு சிவராத்திரி சிறப்பு பூஜைகள்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது இவருக்கு ஒரே ஆனந்தம், ஒரே மகிழ்ச்சி. ஏன்னா அவர் வந்து நைட் அங்கே இருக்கணும்னு நினச்சாரே, அதனால சிவராத்திரி அன்னைக்கு இருக்குங்க அவருக்கு தெரியாது, ஆனால் இருக்கணும்னு நினச்சாரு. ஆனால் அன்றைய தினம் சிவராத்திரி. என்ன சொல்கிறாருன்னா, நண்பர்கள்ட்ட எப்படியாவது ஷிரடி நைட்டுக்குள்ளே போயிடணும், நைட்டு 12 மணிக்கு பாபாவுக்கு இன்னைக்கு சிவன் ராத்திரி பூஜை இருக்குது, அங்கே தரிசனம் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஏன்னா அப்போல்லாம் அங்கே ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியெல்லாம் குண்டு குழியுமா இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் ரீச் ஆகி போக முடியாது. அவர்கள் எங்கேயுமே உணவு அருந்தாமல் நிப்பாட்டாமல் வந்து புறப்படுறாங்க. புறப்பட்டு ஷிரடியில் வந்து அடைகிறாங்க. ஷிரடி வந்து அடையும் போது கரெக்டாக 11:50 இரவு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவசர அவசரமாக இறங்கி துவார மாய் வழியாக, அப்போல்லாம் வந்து ரொம்ப இந்த மாதிரி கூட்டங்கள் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, நேரடியாக போய் தரிசனம் பாபாவை பார்க்கலாம். சில பேர் அவர் கூட வந்தவங்க சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அசதியாக இருக்குது, நாங்கள் ரூமுக்கு போகிறோம்னு சொல்லிட்டுறாங்க. சில பேர் கோயிலுக்கு போகிறாங்க. அதில் இந்த யாரு கூட இருக்கணும்னு அந்த பக்தர் என்ன பண்ணுறாருன்னா ஓடி போகிறாரு. மணி 11:50 ஆகிடுத்த, 12 மணிக்கு பூஜை ஆரம்பிக்க போகும்போது பாபாவோட சமாதி மந்திர் பாபா கிட்ட போய் பார்க்கும்போது அங்கே சாதாரணமாக இருக்கார், எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. அந்த சிவன்ராத்திரி பூஜை பண்ணுறதுக்கான எந்த நிகழ்ச்சியுமே அங்கே நடக்கலை. என்ன பாபா இது இப்படி சொன்னாருன்னு குழப்பத்தோடு அப்படியே சுற்றி வராரு. வரும்போது அங்கே குருஸ்தான்கிட்ட ஒரு சிவலிங்கம் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ருத்ர ஜபா நடந்துட்டு இருக்கு. தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அந்த அவர் வாங்கிட்டு வந்த விக்கிரகத்தை வந்து மார்போடு அணைச்சிண்டு அப்படியே துவாரகமாய்க்கு வராரு. துவாரகமாய் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு அந்த பாபா முதல் முதல்ல அந்த உட்கார்ந்த கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லில் பாபா உட்கார வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணுறாரு. நமஸ்காரம் பண்ணுறாரு. அங்கே இருந்த பக்தர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு ஒரு பன்னீர் பாட்டிலையும் ஒரு பால் பாட்டிலையும் எடுத்து வர்றாரு. பால் வச்சிருந்ததையும் பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்லில் வச்சுட்டு அந்த வாட்டர் பன்னீர் பாட்டில் எடுத்து அபிஷேகம் பண்ணுறாங்க, பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. சரியாக மணி 12 மணி. அப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அப்போ இல்லாததை நினைத்து, அதாவது அந்த விஷயமே அங்கே நடக்கலை, ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லாத விஷயத்தை நினைத்து இருக்கும் என்று இவங்க என்ன பண்ணுறாங்க, ஷிரடிக்கு அவ்வளோ அந்த மனசில் அதையே நினச்சிட்டு அங்கே வரும்போது பாபா அந்த பக்தர்களுக்கு இருப்பதை போன்றே 12 மணிக்கு தான் அபிஷேகம் செய்து கொண்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணார். அப்படிப்பட்ட மகான் சீரடி சாய்நாத். சாய்நாத் மகாராஜ் ஜெய்.